வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தோட்டத்தில் தான் சமைக்க போகிறோம். எல்லாமே ரெடியாக இருக்குது பாருங்கள். இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. மழை வரமான்னு பயந்துட்டு காலையிலே ஆரம்பிக்கிறோம். வெளிச்சமாக தான் இருக்குது. இப்படி தான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு அப்புறம் இருட்டிட்டு வரும்.
ஆனா இந்த மழையை நம்ப இயலாது, இந்த வெயில நம்ப இயலாது.
அந்த பக்கம் பாருங்க, நல்ல வெளிச்சமா இருக்கு.
அந்த பக்கம் நல்லா வெயில் அடிக்குது. சீக்கிரம் முடிச்சிடணும் சமையலை. இன்றைக்கி என்னோட மாமனாரோட பர்த்டே இன்னைக்கு. அதனால எப்பவுமே வழக்கமாக சமைச்சு கொடுப்போம் எல்லாருக்கும். அவங்க இல்லை, அதனால நாங்கள் வந்து அந்த ஞாபகம் வச்சு செய்கிறோம். அதனால் இன்னைக்கு மெனு என்னங்க அதான் சொல்லிடுங்க. இன்னைக்கு மெனு
இன்னைக்கு சோறு செய்கிறோம். அடுத்தது சிக்கன் செய்கிறோம், பருப்பு செய்கிறோம், அச்சாறு செஞ்சு வச்சிருக்கிறோம், கத்திரிக்காய் எண்ணெய் போட்டு பெரட்டி வைக்கிறோம்.
வதக்கல்,
பருப்பு.
பருப்பு, முட்டை.
பருப்பு இருக்கு, முட்டை கொடுக்குறோம்.
பாருங்க, சட்டியில இதுலலாம் சாம்பல் தேய்ச்சி வச்சிருக்கிறோம். அப்படியே தேய்ச்சி கழுவ ஈஸி, கறி பிடிக்காது. எல்லாரும் அப்படிதான் செய்வாங்க. இது வந்து மைசூர் பருப்பு. இது தேங்காய் பால் ஊற்றி வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக தாளிச்சிருவாங்க. ஊற்றுறாங்க பாருங்க. இது தேங்காய் பால். இங்க வந்து தேங்காய் பால் ஊற்றி தான் பருப்பு வைப்பாங்க. ஸ்ரீலங்கா முக்கியமான விஷயம் வந்து லஞ்சில் பருப்பு இருக்கணும். அதுக்கு வந்து பூண்டு அவசியம் பருப்புக்கு. அதுக்கப்புறம் நிறைய பச்சை மிளகாய் இருக்குது. காரத்துக்கு அது மட்டும்தான், மிளகாத்தூள் போட போறது இல்லை. தாளிக்க மட்டும் இந்த காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள். எல்லாம் நம்ம வைக்கிற பருப்பு மாதிரியே தான். ஆனா பால் ஊற்றுவாங்க இங்க, அவ்வளவுதான். தேங்காய் பால்.
இப்போ தேங்காய் பால் ஊற்றிட்டு தக்காளி கொஞ்சம் போட்டுருவோமா?
தக்காளி போட்டுருங்க. ரொம்ப வேணும்னாலும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
ரொம்ப தாளிதத்துக்கு போடுங்க.
தாளிக்கும் போது போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை கூட தாளிக்க போட்டுக்கலாம்.
சரி, இப்போ வெங்காயம் போட்டுருங்க.
கொஞ்சம் வெங்காயம் போட்டுருவா?
வெங்காயம் இதெல்லாம் கருவேப்பிலெல்லாம் தாளிக்கும் போது போட்டுக்கலாமா?
ஆமாம்.
நாங்கள் இன்னைக்கு இங்கே ரெண்டு அடுப்பு செட் பண்ணியிருக்கிறோம். முதல்ல பருப்பு வச்சாச்சு. அதில் என்ன புஷ்பா வைக்க போகிறோம்? சோறு வச்சிடலாமா? இல்லை சோறு வச்சிடலாம். சோறை வடிச்சிட்டாலே மற்றதெல்லாம் ஈஸி தான். மூடிடலாம். வேகணும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
பருப்பு இப்பதான் வேக துவங்கியிருக்கு.
இப்போதான் துவங்குது. நல்லா வெந்து பூ மாதிரி வந்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு பாலை ஊற்றி தாளிச்சிடலாம். பருப்பு வெந்துட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும். அடுத்தது தலைப்பால், இந்த திக்கு பாலை ஊத்திட்டு தாளிச்சிடணும், அவ்வளவுதான். பருப்பு வெந்துட்டு இருக்குது, முக்கா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு போட்டோம்னா கரெக்டா இருக்கும்.
எவ்வளோ பெரிய சட்டி இருக்குது இந்த தாளிக்கிறதுக்கு குட்டி ஊண்டுக்கா.
ஏன்னா எப்படியும் ப்ரௌனா தாளிச்சு தானே அதுல போடுவோம், அதுக்கு கரெக்டா இருக்கும். வெந்திருக்குது. இந்த நேரத்துல கட்டிப்பால், திக்கு பால் ஊத்துறாங்க.
கட்டிப்பால் போதுமா?
நல்லா தேங்காய் பால்
போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊத்தவா?
அது எதுக்கு பிச்சை வச்சிருக்கீங்க?
போதும்னு நினைக்கிறேன்.
ஊத்திடவா?
ஊற்றி ஊற்று,
ரொம்ப ஊத்துனா பார்சல் பண்ண கஷ்டம் இல்ல.
தண்ணி அது அப்புறம் தண்ணி அது.
கொஞ்சம் வத்த விட்டுருவோம்.
சரி ஊத்துங்க, அவ்வளவுதான். இப்போ பால் ஊத்துனதுனால அது ஒரு தனி டேஸ்ட், ருசியா இருக்கும்.
உப்பு இருக்கான்னு பாத்துருமா?
இப்போ உப்பை செக் பண்ணிக்கிறேன். பால்னால இன்னும் போடணும், உப்பு போடணும், நிறைய போடணும்.
உப்பு போடவா? நிறைய போடணுமா கொஞ்சம் போடவா?
ஏன்னா உப்பு டேஸ்ட் லைட்டா தான் தெரியுது. போதும். அதை வந்து அதுல மாத்திட்டு இது தாளிக்கிறதுக்கு இதுல வச்சிடுறோம். பருப்பு தாளிக்க எண்ணெய் போதும். கடுகு, ரொம்ப போட்ட உடனே ஒரு மனம், ஒரு வாசனை. ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை தூக்கி ஊற்றி தாளிப்பு முடிஞ்சுது. ஒரே ஒரு கொதி வந்தா பருப்பு முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். சூடு பத்திரம். தாளிக்கா
எல்லாம் இந்த ஓரத்தை ஒதுங்கிடு.
பருப்பு நல்லா வாசனையா வந்துருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சுது. இன்னும் இப்போ பார்ப்போம். நல்லா ருசியா இருக்குது பருப்பு. இது வந்து சோறு தாளிச்சுட்டு அப்படியே இது பண்ணுவாங்க. நீங்க தாளிக்க போறோம். எண்ணெயை ஊற்றி என்ன
போதுமா?
கொஞ்சம்
அப்ப இதை அரைச்சி இதுல வச்சுக்கோங்க.
முழுசா இருக்குது. சோறு தாளிச்சாச்சு. இப்போ கத்திரிக்காய்க்கு எண்ணெய் ஊத்துறாங்க அத்தை. கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி. இது ஒயிட் ரைஸ் தான். இங்க வந்து இப்படிதான் தாளிச்சு தான் இது பண்ணுவாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு இந்த ரைஸ் எப்படி இருக்கும்னா தாளிச்சு அப்படியே மஞ்சளா இருக்கும். போதுமா? இதுல வந்து உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதான், அரிசியை போட்டுடணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இது வந்து சூப் கியூப்ஸ். இது இந்த சோறுக்கு போட்டால் நல்லா டேஸ்ட்டு வாசனையா இருக்கும். அதை அப்படியே பொடிச்சிட்டு 4 போடுறோம். போடுறோம், நல்லாவும் போடுறோம். இந்த அரிசியில கை இப்போ அரிசியை போட்டுடுறோம். நல்லா கழுவி வச்சு எடுத்த அரிசி தான் இது. நல்லா உப்பு கொஞ்சம் போடணும் எக்ஸ்ட்ரா. அதில் உப்பு தக்காளி போடுங்க.
ஒன்னரை ஆயிரும்.
சோறு ரெடி. இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா ரெடி பண்ணி முடிச்சிட்டோம்.
பார்க்கவே நல்லா இருக்குல்ல?
ஆமாம், நல்லா சீரக சம்பா அரிசி இது. பொடியாக இருக்கும் அரிசி, சூப்பராக இருக்கும்.
நல்லா வாசமாக இருக்கு.
தாளிச்சதுனால சோறு நல்லா வாசனையாக இருக்கும். தாளிச்ச சோறு, சிக்கன், பருப்பு, கத்திரிக்காய், முட்டை எல்லாமே சூப்பராக இருக்கும்.
அச்சாரு
முட்டை பச்சையாக செய்ய போறியா இல்லை தொக்கு செய்ய போறியா?
முட்டை இல்லை வேக வச்சுட்டு அப்படியே கூட பொரிக்கலாம். அந்த இதில் இல்லைன்னா அப்படியே வச்சிடலாம்.
ஐயோ வேணாம்ப்பா.
பொரிக்க வேணாம், அப்படியே வச்சிடலாம்.
துளசி அந்த
வெந்துட்டு ஹலோ. இப்போ உப்பு போட்டுடலாம்.
நாளே எடுத்துட்டீங்களா?
கத்திரிக்காய் கல் உப்பு கரைச்ச தண்ணி இது. மஞ்சளை போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். டேஸ்ட்டு தான் முக்கியம் நமக்கு.
கட்டர் எடுத்து வந்தியப்பா.
பட்டர் நான் பார்த்தேன்.
கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சத்துல எடுத்துடலாம். கத்திரிக்காய் ரெடி. இப்போ அடுப்புல இருந்து இறக்கிடலாம். மழையும் நெருங்கிட்டு இருக்குது. புஷ்பா இறக்கி விட்டுடுங்க. அடுத்தது சிக்கன். இப்போ கத்திரிக்காய் முடிஞ்சிச்சு, சோறு வடிக்க போகிறோம்.
பருப்பு வச்சாச்சு,
பருப்பு வச்சாச்சு, 3 முடிஞ்சிருக்குது. இப்போ கடைசி சிக்கன்.
அச்சாறு ஆல்ரெடி செஞ்சாச்சு.
அச்சாறு வந்து 2-3 நாள் முன்னாடியே செஞ்சுட்டேன். ஏன்னா நல்லா ஊறணும் அது. அது அப்புறமா காட்டுறோம். சிக்கன் ஊற்றுங்க, எண்ணெய் ஊற்றி இப்போ தாளிச்சிடலாம் சிக்கனை. ஏன்னா சட்டி பாருங்க. ரொம்ப போட்டால் தான் நல்ல ஒரு வாசனை வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை ஸ்மெல்லு போயிட்டு நல்லா பொரியணும். இது நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா போடுங்களேன், இதில் காமிச்சிடுவோம் வீடியோவில். இது நம்ம பட்டை கிராம்பு பெப்பர் எல்லாம் நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்த மசாலா சூப்பராக இருக்கும். நாங்கள் இதுதான் போடுவோம் சிக்கனுக்கு, பிரியாணிக்கு கூட இதுதான் போட்டுருங்க. புஷ்பா நல்லா ஒரு வாசனை வரும் ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா அந்த பட்டை நம்ம தோட்டத்து பட்டைல அது. போடுங்க புஷ்பா. இது மல்லித்தூள். டக்குன்னு நீங்கள் சிக்கனை போடணும். மிளகாத்தூளை போடுங்க. நல்லா கொஞ்சம் உரப்பா அதான் நல்லா இருக்கும். இது வந்து தனி மிளகாத்தூள், நாங்கள் மிளகா வாங்கி அரைச்சி வச்சது போதும். இப்போ சிக்கனை போட்டுருங்க. தக்காளி வருகுது, அதனால தான் போட்டுருங்க. போடுங்க போடுங்க. இதாம்மா கரண்டி கரண்டி பரவாயில்ல, உள்ள இருப்பாங்க. நான் வயிற்றுல தண்ணி வருது. சிக்கனை செக் பண்ணிப்போம் எப்படி இருக்குது.
அது உப்பு முதல்ல அதை ஊற விட்டுருக்கணும்.
சமையல் நல்லபடியாக முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த தாளிச்ச சோறு, ரைஸ் ரெடி. அதுக்கப்புறம் சிக்கன், இது வந்து பருப்பு, கத்திரிக்காய், அச்சார், வேக வைத்த முட்டை. பேப்பர் ரெடியாக இருக்குது. பேக் பண்ண போகிறோம். ப்ரே பண்ணிவிட்டு ஆரம்பிக்கிறோம்.
ஏம்மா, அது முள்ளு குத்தி இது.
இப்படி தான் பார்சல் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தோம். ஒவ்வொரு பர்த்டே ஆனிவர்சரிக்கெலாம் இப்படி தான் சாப்பாடு கொடுப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாத்து குளியல பார்த்தீங்களா எப்படி?
நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க.
நல்லா என்ஜாய்மெண்ட் தான்.
எனக்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஃபுல்லா ஸ்விம் பண்ணி ஆட்டம்.
Thank you so much. God bless you all. Bye.